ஹாய், படிப்பு வேண்டிய சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 2ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதியே என்ன தொடங்கிடுச்சு? பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கிடுச்சு. பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்பயுமே வந்து ஜாயின்ட் சிட்டிங், அதாவது 108, அதாவது ராஜ்யசபா மற்றும் லோக்சபா ரெண்டு உறுப்பினர்களும் ஒன்றாவே உட்காந்துருப்பாங்க. ஒன்றாவே உட்காந்து குடியரசுத் தலைவர் உரையை வந்து ஃபஸ்ட்டு தொடங்கும், சரிங்களா? குடியரசுத் தலைவர் உரை தொடங்கினதுக்கப்புறம் தான் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கும் அப்படிங்கிறது வழக்கமாகவே பார்க்கக்கூடிய ஒன்று, சரிங்களா? சரி, சென்ட்ரல் பட்ஜெட்டுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னா ஆர்டிகல் 1 and 2, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது அப்படின்னா, இது 2025 மற்றும் 26க்கான பட்ஜெட் தான் இந்த தாக்கல் செஞ்சுருக்காங்க. இது நிர்மலா சீதாராமன் எத்தனாவது முறை தாக்கல் செய்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 8வது முறை தாக்கல் செய்கிறாங்க, சரிங்களா? 8வது முறை கண்டினியூஸாக 8வது முறை தாக்கல் செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு பட்ஜெட்டை வந்து தாக்கல் செஞ்சது யார் அப்படின்னா சண்முகம் செட்டி அவர்கள், சரிங்களா? இது வரைக்கும் 10 முறை வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சது யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய், சரிங்களா? மொரார்ஜி தேசாய் ஜனதா கட்சியை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். மொரார்ஜி தேசாய் தான் 10 முறை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அடுத்த அதிக முறை தாக்கல் செஞ்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ப. சிதம்பரம் அவர்கள். அதுக்கப்புறம் நம்மளோட காங்கிரஸ் கட்சியோட ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார் இல்லையா மன்மோகன் சிங், அவரும் அதிக முறை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களாக இருக்குது. காகிதம் இல்லா பட்ஜெட் இது, சரிங்களா? இது இந்த கடந்த முறையிலிருந்து ஒரு 2 வருடங்களாகவே வந்து நம்ம வந்து காகிதம் இல்லா பட்ஜெட் தான் வந்து தாக்கல் செஞ்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது எவ்வளோ நிமிஷம் வந்து இந்த பட்ஜெட் வாசிச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 1.15 மணித்துளிகள் வந்து வாசிச்சிருக்காங்க, சரிங்களா? 1 hour 15 minutes வாசிச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் உங்களோட சாரீ வந்து வந்து ஒரு முக்கியத்துவத்தை பெற்றுச்சு. அவங்க சாரீ கட்டியிருந்த சாரீ வந்து என்ன அப்படின்னா மதுபானி சாரீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பீகார் மாநிலத்தை சேர்ந்த இப்போ பத்ம விருதுகளில் ஒரு விருது வாங்கினாங்க இல்லையா, அந்த கலைஞரோட ஒரு சாரி, அவங்க நெய்து கொடுத்த சாரியை தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கட்டிட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மோடி அவர்கள் வந்து பேசும்போது சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன முக்கியமான சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 50 லட்சம் கோடி மதிப்பிலானது வந்து இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மள பட்ஜெட் கொடுத்தது எப்போ தொடங்கினாலும் வந்து நமக்கான ஒரு ஒரு இதோட தொடங்குவாங்க இல்லையா, ஒரு திருக்குறளோட ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட தொடங்குவாங்க இல்லையா? இந்த தடவை தொடங்குனது என்ன அப்படின்னா தெலுங்குல இருந்து ஒரு குர்ஜார் கோட் அப்படிங்கிற ஒரு கோட்டோட வந்து தொடங்கியிருக்காங்க. ஒரு கோட் வந்து சொல்லியிருப்பாங்க போல. அந்த கோட் என்னங்கிறது நான் அடுத்து சொல்றேன், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒரு திருக்குறளையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வானோக்கி வாழும் குடியெல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடி, சரிங்களா? அதை அந்த திருக்குறளையும் நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த திருக்குறள் வச்சு கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த திருக்குறளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு யூனிட் 8ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? யூனிட் 8, சரி, இப்போ யூனிட் 6 அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
சரி, வானோக்கி வாழும் குடியெல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறள். சரிங்களா? இந்த குறளுக்கான விளக்கம் சொல்லியிருக்காங்க. விளக்கம் என்ன அப்படின்னா, உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மலையை நம்பி வாழ்கின்றன, அதுபோல குடிமக்கள் எல்லாம் அரசனுடைய செங்கோலை நோக்கி வாழ்கின்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த குறளுக்கான விளக்கம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்டில் முக்கியமான சிறப்பு அம்சங்களை மட்டும் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட், இந்த பாதுகாப்புத்துறைக்கு 4,81,732 கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதே கிராமப்புற மேம்பாட்டுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னா 2,66,00,817 கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பாதுகாப்பு துறையில் இருக்கு இல்லையா, இந்த பாதுகாப்பு துறைக்கு வந்து ஜிடிபிலேயே 1.91% வந்து ஜிடிபியில் பாதுகாப்பு துறைக்கு தான் அதிகமாக செலவு பண்ணுறோம். பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாட்டுக்கும் முக்கியமான ஒன்று இல்லையா? அதனால பாதுகாப்பு துறைக்கு வந்து நம்ம அதிகமாக செலவு பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்து கிராமப்புற மேம்பாட்டுக்கு வந்து 2,66,00,817 கோடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உள்துறை மேம்பாடு அப்படிங்கிறது 2,33,00,211 கோடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேளாண்மை 1,71,00,437 கோடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்விக்கு 1,28,00,650 கோடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்பயுமே கல்விக்கு வந்து நம்ம வந்து 3% வந்து ஒதுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு நம்மளோட எக்கனாமிக்ஸ் புக்கில் பார்த்துருப்போம். சரிங்களா? ஆனால் இன்னமும் 3 கோடி, அதாவது இன்னும் 3% வரைக்குமே வந்து ஒதுக்கக்கூடிய நிலைக்கு வரலை அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான ஒன்று. உடல்நலம் 98,311 கோடி. நகர்ப்புற மேம்பாடு 96,00,258 கோடி. ஐடி, அதாவது ஐடி மற்றும் தொலைத்தொடர்பு துறையில் வந்து 95 லட்சத்தி ஐடி மற்றும் தொலைத்தொடர்பு 95,299 கோடி. சரிங்களா? ஆற்றல் 81,174 கோடி. காமர்ஸ் மற்றும் தொலைத்துறை, அதாவது தொழில்துறை சார்ந்தது 65,583 கோடி. சமூக நலன் 60,052 கோடி. அறிவியல் 55,679 கோடி. சரிங்களா? இந்த இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, இதோட மதிப்பு எல்லாமே இருக்குல்ல, அந்த கோடிகளில் இருக்கக்கூடிய மதிப்புகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம எப்படி படிச்சுக்கணும் அப்படின்னா, எது அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, எது கம்மியான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த ஆர்டர் வைஸ் படிச்சுக்கணும். அப்படி படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொருத்துகளை அசெண்டிங் ஆர்டர், டிசெண்டிங் ஆர்டர், அதாவது ஏறு வரிசை இறங்கு வரிசையில் எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா, அதில் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? இதோட வேல்யூ படிக்க வேணாம், எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, எதுக்கு அடுத்த முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற 1 2 3 அப்படின்னு சொல்லி போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாதுகாப்புக்கு, அடுத்து கிராமப்புற மேம்பாடு, அடுத்து உள்துறை மேம்பாடு, வேளாண்மைக்கு அப்படின்னு சொல்லி அந்த வரிசையாக இருக்கக்கூடியதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பட்ஜெட் வைஸ் வந்து கொஸ்டின் கேட்கும்போது அதை நம்ம ஈஸியாக வந்து எடுத்து எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தோல் பொருள் தயாரிப்பு. தோல் பொருள் தயாரிப்பில் வந்து தமிழ்நாடு வந்து முதலிடத்தில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எதனால் அப்படின்னா தமிழ்நாடு எப்பயுமே வந்து தோல் பொருட்களை உற்பத்தி செய்கிறதுல முக்கிய முதன்மையான மாநிலமாக இருக்கும். நம்ம பார்ப்போம் இல்லையா, திண்டுக்கல், ஈரோடு, வாணியம்பாடி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு இதெல்லாம் கொடுத்துருப்போம். வேலூர் அப்படின்னு சொல்லி ஒரு 4 இதை வந்து மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க நம்மளோட புக்கில், ஸ்கூல் புக்கில். சரிங்களா? அது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் தோல் பொருட்கள் மற்றும் காலணி உற்பத்தியில் தமிழ்நாடு 38% வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் 47% வந்து தோல் பொருள் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி தோல் பொருள் உற்பத்தியில் வந்து தோல் பொருட்கள் மற்றும் காலணி உற்பத்தியில் வந்து எத்தனை சதவீதம், 38% உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற ஒரு திட்டமும் இருக்குது. இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நம்ம வந்து நல்லாவே செயல்படுத்திட்டு வர்றோம். சரிங்களா? ஓகே, கேலோ இந்தியா திட்டம். கேலோ இந்தியா திட்டத்துக்கு வந்து எவ்வளோ வந்து நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 351.98 கோடி வந்து நம்ம கேலோ இந்தியாவுக்காக செலவு பண்ணிட்டு இருக்கோம். இதன் மூலியமா நிறைய பலன் கிடைச்சிருக்கு இல்லையா? அதாவது இளைஞர்களோட திறன் என்ன, எந்தெந்த ஸ்போர்ட்ஸ்ல அவங்க திறமையா இருக்காங்க அப்படின்னு பார்த்து அந்த இதுக்கு வந்து நம்ம பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்தந்த மாநிலத்தில் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க கேலோ இந்தியாவில். அது மட்டும் இல்லாமல் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஒவ்வொரு மாநிலத்திலையும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் வந்து நடத்திட்டு இருக்கு. சரிங்களா? அதன் மூலியமாக நம்ம வந்து எப்படி ஒலிம்பிக்லலாம் போய் வந்து பரிசு வெல்றோம் இல்லையா, அதெல்லாமே இந்த திறன் மேம்பாட்டுக்காக கொண்டு வரப்படுறது தான். சரிங்களா? இந்த கேலோ இந்தியா திட்டம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2016 மற்றும் 17ஆம் காலாண்டுகளில் தான் நம்ம வந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு மட்டும் இல்லாமல் வேற என்ன இருக்குது அப்படின்னா ஏஐ தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அந்த திட்டத்துக்காக நம்ம வந்து ஒரு புதுசாக 2000 கோடி வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். இப்போ எல்லாமே வந்து ஏஐ தொழில்நுட்பம் தான் வந்து முக்கியமான தொழில்நுட்பமாக போயிட்டு இருக்கு. சாட் ஜிபிடி அடிச்சுட்டு வந்து டீப்சி அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமெரிக்காவோட தொழில்நுட்பத்தை ஈக்குவலாக அது வருது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ ரீசெண்டாக நேற்று முந்தா நாள் கூட வந்து ஒரு நம்ம வந்து ஏஐ தொழில்நுட்பத்துக்காக வந்து புதுசாக வந்து ஒரு இதை வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? நம்மளோட இந்தியாவோட ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து யூஸ் பண்ண போகிறோம், நம்ம ஒரு ஆப் கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்து பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா. சரிங்களா? பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படிங்கிறது எப்போ தொடங்கப்படுது அப்படின்னா 23 செப்டம்பர் 2018. சரிங்களா? 23 செப்டம்பர் 2018 தொடங்கப்பட்டிருக்கும். இதில் வந்து யாரை சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னா அமைப்பு சாரா தொழிலாளர்களை வந்து சேர்க்க போகிறதா வந்து கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில். புதிய நிதிகளுக்கு நிதி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு 10 கோடிக்கு மேலே வந்து நிதி உதவி கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வணிகத்தை மேம்படுத்த ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். எப்போ அப்படின்னா 16 ஜனவரி 2016 வந்து கொண்டு வந்திருப்போமா. இந்த திட்டத்தின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 14வது மற்றும் 15வது நிதி கமிஷன் சுழற்சிகளின் பங்களிப்பு இது போன்று 10,000 கோடி நிதியுதவியுடன் திட்டத்தை ஒன்றிய அரசு அறிவித்தது. துணிகர மூலதன முதலீடுகளை ஊக்குவிக்கும் அமைக்கப்பட்ட இந்த திட்டம் இந்த சிறு தொழில் மேம்பாட்டு வங்கியின் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்காக கொடுக்கப்பட்டது இது. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அரசின் சொத்துக்கள், அதாவது அரசின் 10 லட்சம் கோடி சொத்துக்களை விற்கும் திட்டம், அதாவது பொதுத்துறை நிறுவனங்களின் சொத்துக்களை பணமாக்கும் திட்டம் 2021இல் அறிமுகம் செய்யப்பட்டது. இதனை வெற்றியை தொடர்ந்து இத்திட்டத்தில் மேலும் 5 ஆண்டுகள் 2025 முதல் 2030ஆம் ஆண்டு வரை நீட்டிப்பதாகவும் பட்ஜெட்டில் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் இத்திட்டத்தில் 10 லட்சம் கோடி அரசின் சொத்துக்களை விற்று பணமாக்கும் இலக்கை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இத்திட்டத்தில் 2021, 2022, 2023 மற்றும் 2023 2.3 லட்சம் கோடி சொத்துக்கள் வந்து விற்கப்பட்டுச்சு. 2023, 23 மற்றும் 2024இல் 1.56 லட்சம் கோடி சொத்துக்கள் பணமாக்கப்பட்டது. கடந்த 5 ஆண்டுகளில் மற்றும் 6 லட்சம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் தற்போது 10 லட்சம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அணுசக்தி துறையில் தனியாருக்கு அனுமதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2047ஆம் ஆண்டில் குறைந்தது 100 ஜிகாவாட் அணுசக்தி உருவாக்குவதற்கான அணுசக்தி திட்டத்தில் நிதியமைச்சர் அறிவித்துள்ளார். நாட்டின் அணுசக்தி துறையை மேம்படுத்துவதற்காக 20,000 கோடி செலவில் சிறிய மடலூர் உலை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான அணுசக்தி இயக்க அமைக்கப்படும். 2023ஆம் ஆண்டில் இந்நாட்டில் உருவாக்கப்பட்ட சிறிய அளவிலான 5 அணுசக்தி உலைகள் செயல்பாட்டுக்கு வரும். இந்த இலக்கை அடைய தனியார் ஒத்துழைப்பு அவசியம். அணுசக்தி துறையின் தனியாரை அனுமதிக்க சட்ட திருத்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லாமல் 50 சுற்றுலா தலங்களை வந்து மேம்படுத்த போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீடு 100% அதிகரிப்பு. புதிய தலைமுறை நிதித்துறை சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாக காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீடு 100% அதிகரிக்க ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியாவில் தற்போது 25 ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்களும் 34 ஆயுள் அல்லாத பொது காப்பீட்டு நிறுவனங்களும் உள்ளன. காப்பீட்டை கடந்த 2015ஆம் ஆண்டு அந்நிய நேரடி முதலீடு உச்சவரம்பு 26% இருந்தது. 49% உயர்த்தப்பட்டு பின்னர் 2021ஆம் ஆண்டு 49%, 74% ஒன்றிய அரசு உயர்த்தியது. இந்நிலையில் தற்போது 74% 100% உயர்த்தி அறிவிப்பு வெளியாக உள்ளது. இந்த உயர்வு 2047ஆம் ஆண்டில் அனைத்து காப்பீடு என்ற இலக்கை அடைவதற்கான ஒரு பெரிய சீர்திருத்தமாக கருதப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கல்வி அமைச்சகத்துக்கு 1.2 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கொடுத்திருக்காங்க. குழந்தைகள் நலன்துறைக்கு 26,889 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன முக்கியமான தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 5 IITக்கள் உள்கட்டமைப்பு விரிவாக்கம். 2014ஆம் ஆண்டின் பின் தொடங்கப்பட்ட 5 6500 மாணவர்கள் கல்வி கற்பதற்கு வசதியாக உள்கட்டமைப்புகள் விரிவாக்கப்பட்டுள்ளது. ஐஐடிகள் 11,349 கோடி ஒதுக்கீடப்பட்டுள்ளது. இது நடப்பு நிதியாண்டில் 10,467 கோடி காட்டிலும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதே 6 ஆண்டுகளுக்கான இலக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் 2025 மற்றும் 26ஆம் நிதியாண்டுகளின் அறிக்கை தாக்கல் செய்ய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய 6 ஆண்டுகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த 6 ஆண்டுகளில் பருப்பு உற்பத்தியில் தன்னிறைவு அடைகிறதுக்கான வழிகள் இருக்கும் அப்படின்றதுக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 1 கோடி டெலிவரி தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை. நகர்ப்புற தொழிலாளர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டின் நோக்கில் கொண்ட திட்டத்தின் செயல்படுத்துவதற்காக திட்டங்களையும் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டில் வெளியிட்டார். அதன்படி ஆன்லைன் தளங்களில் டெலிவரி தொழிலாளர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக அவர்களின் ஷராம் போர்ட்டல் பதிவு செய்யும் அனுமதிக்கப்படுவர். மேலும் அவர்கள் அடையாள அட்டை வழங்கப்படும். அவர்கள் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனாவின் கீழ் மருத்துவ வசதி கிடைக்கும். கிட்டத்தட்ட 1 கோடி தொழிலாளர்கள் இதன் மூலம் பயனடைவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது நம்ம ஜன் ஆரோக்கிய யோஜனா எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லியும் பார்த்தோம் இல்லையா? 23 செப்டம்பர் 2018 வந்து ஜன் ஆரோக்கிய யோஜனா ஆரம்பிச்சாங்க. ஒன்றிய அமைச்சகத்துக்கு சம்பளத்துக்கு 1024 கோடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நகர்ப்புற உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு 1 லட்சம் கோடியும், பிறக்கும் குழந்தைகளுக்கு 1.4 லட்சம் கடன் சுமை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கிராமப்புற இளைஞர்களின் இடம்பெயர்வதை தடுக்கிறதுக்காக 2025 மற்றும் 26ஆம் நிதியாண்டுக்கான கிராமப்புற மக்கள் நிலவும் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க கிராமப்புற இளைஞர்கள் இடம்பெயர்வதை தடுக்கும் விதமாக கிராமப்புறம் செழிப்பு மீள்தன்மை என்ற திட்டத்தை அரசு செயல்படுத்தும். இது குறித்து கிராமப்புற விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள், குறு மற்றும் சிறு விவசாயிகள் மற்றும் நிலமற்ற குடும்பங்கள் மீது கவனம் செலுத்தும். கிராமப்புற ஏராளமான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என தெரிவித்துள்ளது. அதாவது இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து நிறைய வேலைவாய்ப்பு உருவாக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. பிரதமரின் தன் தன்யா கிருஷ் விவசாய உற்பத்தி திறன் உயர்த்தும் திட்டம். அதாவது இது என்ன அப்படின்னா, 2025 மற்றும் 26ஆம் நிதியாண்டில் நிதிநிலை அறிக்கையில நேற்று தாக்கல் செய்த ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விவசாயமே வளர்ச்சியின் முதல் இயந்திரம் என குறிப்பிட்டார். தொடர்ந்து நாடு முழுவதும் வேளாண் உற்பத்தியை ஊக்குவிக்க மாநில அரசுகளுடன் இணைந்து பிரதமரின் தன்யா கிருஷ் திட்டம் தொடங்கப்படுகிறது. பிரதமரின் தன் தன்யா கிருஷ் திட்டம், அந்த திட்டத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தின் மூலியமாக முதல் கட்டமாக மிகவும் குறைவான உற்பத்தி திறன் கொண்ட 100 மாவட்டங்களில் தேர்வு செய்யப்பட்டு அதன் தன்தன்யா கிருஷ் திட்டம் செயல்படுத்தப்படும். அதன் மூலமாக மேம்படுத்தப்பட்ட விவசாய உற்பத்தி திறன், பயிர் பலவகைப்பட்ட மற்றும் அறுவடைக்கு பிந்தைய உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றை 1.7 கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து சிறைகள் நவீனப்படுத்த 300 கோடி செலவு. சரிங்களா? ஓகே. அடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 25 தாது பொருட்கள் இறக்குமதிக்கு வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு 1167 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? வேற முக்கியமானது வேற என்ன அப்படின்னா தேர்தல் செலவினங்களுக்காக சட்டத்துறைக்கு 1400 கோடி வந்து செலவிட போறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் புதிய மருத்துவ இடங்கள் 75,000 புதிய மருத்துவ இடங்கள் வந்து உருவாக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. 36 உயிரை காக்கும் மருத்துவத்துக்கு வரி விலக்கு சொல்லியிருக்காங்க. அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் வந்து அமைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே முக்கியமான திட்டங்களாக இருக்குது. 10,000 கோடியில் புதிய புத்தாக்க நிறுவனங்கள் புதிய திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்ட் அப் இந்தியாவுக்காக வந்து புதிய திட்டத்தை வந்து உருவாக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? 2016 ஜனவரி 16ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கும். அதாவது 2016 ஜனவரி 16ஆம் தேதி வந்து இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இது முக்கியமான திட்டம். சரிங்களா? இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர்றதுக்காக இல்லை தொழில் முனைவராக மாற்றுறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அந்த ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். இது மூலியமா 10,000 கோடியில் புத்தாக்க நிறுவனங்களை, புதிய நிறுவனங்களை வந்து தொடங்குறதுக்காக இந்த திட்டம் வந்து இது பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து தேர்தல் செலவினங்களுக்காக 1400 கோடி அப்படிங்கிறது முன்னாடியே பார்த்தோமா. மத்திய நகர்ப்புறம் வீட்டு வசதி அமைச்சகத்துக்கு ரூபாய் 96,777 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு ஏஐ திட்டத்துக்காக 2000 கோடி ஒதுக்கீடு. ஏன்னா இப்போ நம்மளே புதிய ஒரு ஏஐ வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆப்பை வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கல்வித்துறைக்கு 1.28 கோடி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அது மாதிரி அணுசக்தி துறைக்கு 2000 கோடி கொடுத்துருக்காங்க. 5 ஐஐடிகளில் கூடுதல் உள்கட்டமைப்பு வசதிகள் கொண்டு வர போகிறாங்க. குடியரசுத் தலைவரின் அலுவலகத்திற்கு 141 கோடி ஒதுக்கீடு செலவு செய்ய ஒதுக்கீடு செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. புதிய வருமான வரி சோதனை நாடாளுமன்றத்தில் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே முக்கியமான திட்டங்களா இருக்கு. ஜல் ஜீவன் திட்டம் வந்து 2028 வரை நீட்டிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜல் ஜீவன் திட்டம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? 2028 வரைக்கும் நீட்டிக்க போறாங்க. அதுக்கடுத்து ஆயுஷ்மான் அமைச்சகத்துக்கு 3992 கோடி ஒதுக்கீடு செய்ய போறாங்க. கலாச்சார அமைச்சகத்துக்கு 3036 கோடி ஒதுக்கீடு. வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு 20,516 கோடி வந்து ஒதுக்கீடு பண்ண போறாங்க. இதெல்லாமே முக்கியமான திட்டங்கள். சரிங்களா? இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டங்களா இருக்கு. பெண் குழந்தைகள் நல அமைச்சகத்துக்கு ரூபாய் 26,889 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான திட்டத்துக்கு எல்லாமே மொத்த ஒதுக்கீட்டில் தேசிய ஊட்டச்சத்து திட்டத்துக்கு மற்றும் சக்ஷி அங்கன்வாடி திட்டத்துக்காக அதிகபட்சமாக 21,961 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ரெண்டு திட்டமும் ரொம்ப முக்கியமான திட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஊட்டச்சத்து, தேசிய ஊட்டச்சத்து திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் அதுக்கு அடுத்து போஷன் அபியான் சக்ஷன் அங்கன்வாடி திட்டம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு திட்டத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் தான் அதிகமான ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதன் மூலியமாக வடகிழக்கு பிராந்தியம் மற்றும் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் சேர்ந்த 8 கோடிக்கும் அதிகமான குழந்தைகள், கர்ப்பிணிகள் வந்து 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் வந்து ஊட்டச்சத்து வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக சக்தி திட்டத்துக்கு 3150 கோடி வந்து இது பண்ணியிருக்காங்க, ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்து குழந்தைகளின் கவனிக்க மையம் ஆகியவற்றுக்கு உள்ளடக்கிய சமர்த்தியா திட்டம். சமர்த்தியா திட்டம் எதுக்கு அப்படின்னா பெண் விடுதிகள் மற்றும் குழந்தைகளை பராமரிக்கிறதுக்காக. அதுக்கு 2521 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அடுத்து வட்சல்யா திட்டம். வட்சல்யா திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்பதற்கான திட்டம், சரிங்களா. அடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சாம்பல் திட்டம். சாம்பல் திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்பு, இதுவும் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் வந்து சாம்பல் திட்டம். ஓகே, அதுக்கடுத்து நிர்பயா நிதி. இது வந்து எவ்வளோ அப்படின்னா பெண்களின் பாதுகாப்பு அளிக்கிறதுக்காக 30 கோடிக்கு மேற்பட்ட இது சிறப்பான ஒரு கண்காணிப்பு கேமராக்கள் எல்லாமே அமைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம், சரிங்களா. நிர்பயா நிதி 30 கோடிக்கும் தேசிய மகளிர் ஆணையம், தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்துக்கும் முறையே 28 மற்றும் 25 கோடிகள் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வரவு எவ்வளோ செலவு எவ்வளோ அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. வரவு செலவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இதுல தனிநபர் வருமான வரி மூலமா 22%, நிறுவன வரியில 17%, சரக்கு சேவை வரியில வந்து 18%, கலால் வரியில 5%, சுங்க வரியில 4%, வரி சாராத வருவாயில வந்து 9%, கடன்ல வந்து 24%, கடனல்லாத மூலதன வருவாயில 1% இருக்கு, சரிங்களா. இதுல இருக்கையில யார் இதுல வந்து அதிகமான வருவாய் கிடைக்குது அப்படின்னா கடன்லையும் தனிநபர் வருமானத்திலையும் இந்த சரக்கு சேவை வரியில 18%லையும் நிறுவன வரியில தான் அதிகமான வருவாய் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. செலவினத்தை பொறுத்த வரைக்கும் வட்டி செலுத்துறோம் இல்லையா, வட்டிக்கும் மாநிலங்களின் வரி பகிர்வுக்கு 22%, பாதுகாப்புத்துறை ஒதுக்கீட்டுக்கு வந்து 8%, மத்திய அரசின் திட்டங்களுக்கு வந்து 16%, மத்திய அரசின் நிதி உதவியுடன் கூடிய திட்டங்களுக்கு வந்து 8%, நிதி ஆணையத்தின் மற்றும் இதர பராமரிப்புக்கு வந்து 8%, மானியங்கள் மற்றும் ஓய்வூதியங்கள், மானியங்களுக்கு வந்து 6%, ஓய்வூதியங்களுக்கு 4%, இதர செலவினங்களுக்கு 8%. அதாவது வட்டி செலுத்துறதுக்கும் மாநிலங்களுக்கான வரி பகிர்வுக்கு மட்டும்தான் அதிகமான செலவு, அதாவது 22%, 20%. பாதுகாப்புத்துறை இதில் அதுக்கடுத்து மத்திய அரசின் திட்டங்களுக்காக வந்து 16% வந்து அதிகமாக செலவு பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா மாற்றியமைக்கப்பட்ட வருமான வரி விகிதங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு 12 லட்சம் மேல் பெறுபவர்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் 4% வரை, அதாவது 4 லட்சம் வரையிலான இன்கம் வாங்குறவங்களுக்கு, சரிங்களா, ஆண்டு வருமானம் 4 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வரி கிடையாது. சரிங்களா? 4லேருந்து 8 லட்சமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 5% வரி. சரிங்களா? 8லேருந்து 12 லட்சமாக இருந்துச்சு அப்படின்னா 10% வரியும், 12லேருந்து 16 லட்சமாக இருந்துச்சு அப்படின்னா 15% வரியும், 16லேருந்து 20 லட்சமாக இருந்துச்சு அப்படின்னா 20% வரியும், 20லேருந்து 24 லட்சமாக இருந்துச்சு அப்படின்னா 25% வரியும், 24லேருந்து 24 லட்சத்துக்கு மேலே இருந்தாலே அவங்க 30% வரி வந்து கட்டணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த வரி விகிதத்தை எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 4% இருந்துச்சு, அதாவது 4 லட்சமாக இருந்துச்சு அப்படின்னாலே அவங்க வரி கட்ட தேவையில்லை. 4 லட்சத்துலேருந்து 8 லட்சமாக இருந்தால் மட்டும்தான் 5 லட்சம் வரி. 8 லட்சத்துலேருந்து 12 லட்சமாக இருந்துச்சு அப்படின்னா அது 10% வரி வந்து கட்டணம். இதுதான் வந்து காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மூத்த குடிமக்களுக்கான சலுகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வங்கி, தபால் நிலையங்களில் வைப்பு நிதியில் இருந்து பிடிக்கப்படும் வட்டி வருவாயின் மீதான வரியை எத்தனை இதில் 50%லிருந்து 50,000த்துல இருந்து 1 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. டிடிஎஸ் மற்றும் டிசிஎஸ் ஆகிய வரி விதிப்புகள் எளிமைப்படுத்தப்பட்டும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பிடித்தத்தை வந்து எவ்வளோ குறைச்சிருக்காங்க? 50,000லேருந்து 1 லட்சமாக வந்து உயர்த்திருக்காங்க. சரிங்களா? இன்கம் டேக்ஸுக்கான வரி உச்சவரம்பு வந்து 7 லட்சத்துல இருந்து தனிநபருக்கான உச்சவரம்பு, சரிங்களா, 7 லட்சத்துல இருந்து 12 லட்சமாக வந்து உயர்ந்திருக்கு. சரிங்களா? இல்லம் தேடி கல்வி மாணவர்களின் கற்றல் திறன் அதிகரிப்பு மத்திய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கையில் தகவல் தெரிவிச்சிருக்கதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இல்லம் தேடி கல்வி திட்டத்தால் தமிழகத்தில் மாணவர்கள் கற்றல் திறன் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு சிறந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் பாராட்டியுள்ளது. சரிங்களா? காலனி உற்பத்தியில், தொழில்துறை வளர்ச்சியில், இல்லம் தேடி கல்வி ஆகியவற்றில் சிறப்பாக தமிழகம் சிறப்பாக முயற்சிகளை வெளிப்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வேம்பக்கோட்டை அகழ்வாய்வுள்ள வட்டச்சில்லுகள். சரிங்களா? வேம்பக்கோட்டை அகழ்வாய்வில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணி வந்து நடைபெற்று வருது. இதில் 13 வட்டச்சில்லுகள் கண்டறியப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேம்பக்கோட்டை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். விஜயகாரிக்குளம் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணி வந்து ஜூலை 18ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று வருது. இந்த மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியில் என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தங்க நாணயம், செப்பு காசுகள், சுடுமண் உருவ பொம்மைகள், சதுரங்க ஆட்டக்காய்கள், கண்ணாடி மணிகள், வட்டுச்சில்லுகள், சங்கு வளையல்கள் இதெல்லாமே கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது வரைக்கும் 3280 பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு இதன் மூலியமாகவே. சரிங்களா? இதுக்கு அடுத்து பொது வாழ்வில் நேர்வுடன் வாழ்ந்தவர் ஓமந்தூர் ராமசாமி. சரிங்களா? ஓமந்தூர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஓமந்தூர் ராமசாமி அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். பொது வாழ்வில் நேர்மையாக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் ஆலய பிரவேசிய சட்டம், ஆதி திராவிடர் நலனுக்கான தனித்துறை, ஜமீன்தார் ஒழிப்பு சட்டம், இனம் ஒழிப்பு சட்டம், தேவதாசி ஒழிப்பு சட்டம், இந்து சமய அறநிலை சட்டம் போன்ற பல சட்டங்களை கொண்டு வந்திருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை இவரை பாராட்டி தான் வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. சரிங்களா? சரி, அடுத்து டெண்டுல்கருக்கு பிசிசிஐயின் வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து கொடுத்துருக்காங்க.
இது யார் பேரால் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். சரிங்களா? போன இதுலேயே பார்த்துருப்போம். பிசிசிஐ தலைவர் ரோஜர் பின்னி தலைமை வகிக்கிறார். அவர் தான் வந்து கிரிக்கெட்டின் கடவுள் என்று அழைக்கப்படும் சச்சின் டெண்டுல்கருக்கு சிறப்பான கிரிக்கெட் பயணத்திற்காக CK நாயுடுவின் வாழ்நாள் சாதனையாளர் விருது ICC தலைவர் ஜெய்சா விருதினை டெண்டுல்கருக்கு வழங்கினார். சரிங்களா? இவர் தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்நாள் சாதனையாளர் விருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விருது. இதுக்கப்புறம் இவங்க கூடயே வந்து நிறைய பேர் வந்து விருதுகள் வாங்கியிருக்காங்க, அதையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? பும்ரா பாலி உமிர் விருதும், மந்தனாவுக்கு மகளிர் அணி துணை கேப்டன் ஸ்மிருதி மந்தனாவுக்கு சிறந்த மகளிர் அணி வீராங்கனைக்கான விருதும், 2011 டெஸ்டில் அறிமுகமான அஸ்வின் அவர்களுக்கு 553 விக்கெட்டுகள் இரண்டாவது அதிக விக்கெட் வீழ்த்திய இந்திய வீரருக்கான சாதனை விருதும் கொடுத்திருக்காங்க. இதெல்லாமே முக்கிய விருதுகளாக வந்து பார்க்கப்படுது. அடுத்து பெங்களூரில் குலோத்துங்க சோழனின் தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெங்களூரில் ஜக்கூர் பகுதியில் குலோத்துங்க சோழனின் தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சோழர் கால தமிழ் கல்வெட்டுகளில் பெங்களூரில் ஏற்கனவே கிடைத்துள்ளன. இப்போ நிறைய கல்வெட்டுகள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றது சொல்கிறாங்க. முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டுகள் வரலாற்று ஆய்வாளர்கள் பேராசிரியர் KR Narasimha மற்றும் K Dhanapal ஆகியோர் வந்து இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதாக பார்க்கப்படுது. சாளுக்கிய நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இது எல்லாமே பார்த்துருப்போம். வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையரான நவீன் சவால் வந்து காலமானார். சரிங்களா? இவர் வந்து தேர்தல் ஆணையராக 2009ல 2005லேருந்து 2009 வரைக்கும் வந்து இருந்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 2009 முதல் ஏப்ரல் மாதம் முதல் 2010 ஜூலை மாதம் வரையிலான பதவி வகித்தார். 2009 அவர் தலைமையில் மக்களவை தேர்தல் வந்து நடைபெற்றதாக சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். Thank you.